மத்தியானம் ஒரு வாட்டி தூக்கு மாட்டி அந்த பொண்ணு போய் கூப்பிடுது, எங்க அப்பாவை காப்பாத்துங்க காப்பாத்துங்க, எல்லார் காலிலும் விழுந்து அழுது போய் அவங்க ஃப்ரெண்டு போய் அவங்க டோர் உடச்சி இது பண்ணாங்க.
என்னை தப்பா சொல்லிட்டாங்கனாக்கா அம்மாட்ட போனை கொடுங்க, அம்மா வந்து எல்லாருக்கும் போனை போட்டு கேளுங்கம்மா.
உங்களாலையும் ஒழுங்கா வச்சுட்டு வாழ முடியாது, எங்க வாழ்க்கையும் சேர்த்து நாசம் பண்றீங்க. ஆனா
நீ உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நான் வந்து
சரி, நீங்களும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணீங்க. நான் பண்ண தப்பா?
நீ உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டா நான் பொறுப்பு கிடையாதும்மா.
ஏன்னா நல்லபடியா தான் எங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எல்லா சொந்தக்காரங்களும் வந்தாங்க, நல்லபடியா தான் கல்யாணம் நடந்தது.
சரி, இன்னமேலுக்கு வருவாங்க.
சரிங்களா?
இந்த கூட இங்கே உட்கார வச்சு இன்னும் கேவலமாகி போச்சு.
எங்க அம்மா தப்பு பண்ணியிருந்தா உங்க சொந்தக்காரங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்களே. எங்க அம்மா யோகமா இருக்கனால எல்லாரும் வந்தாங்க, நல்லபடியா நான் கல்யாணம் பண்ணேன்.
தொழில் பண்ணுறவனுக்கு யார் வேலை தருவா சொல்லு? ஆமாம், நான் கரெக்டாக தாம்மா இருக்கிறேன், அவ்வளோதாம்மா.
உங்களுக்கு என்னம்மா வேணும்?
காலம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டேன் மேம். என்னை சட்டப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்திக்கிட்டே திட்டு வாழ்க்கை வாழ்றாங்க. அவங்க அம்மாவும் தங்கச்சியும் மெயினான அக்யூஸ்டுங்க ரெண்டுமே, அம்மாவும் தங்கச்சி.
எங்கள் அம்மாவெல்லாம் நீ சொல்லாத, நாங்கள் மானம் கட்டவங்க இல்லை கிடையாது.
அவங்க சொல்றாங்க, நீ வராத, நீ எதுக்கு வர, அவனை விட்டுரு, அவ்வளோ அந்த நீ எதுக்கு நீ வரவே கூடாதுன்றாங்க. என்னை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு, உன்னை பார்க்க வரல, இது தெரு, இது நான் அவன் தெருக்குள்ள தெருவுக்கு உன் வீடு தான் சொந்தம், தெருவெல்லாம் உனக்கு சொந்தம் கிடையாதுன்ற மறுநாள். ஏன்னா அவ்வளோ உள்ள வச்சிருக்காங்க. நான் இந்த ஆள் இருந்த ரூம்ல அவ்வளோ அந்த குழந்தையும் எங்க மாமியாரும் அதுக்குள்ள இருக்குது.
அவங்க யாருன்னு
இந்த ஆளும் உள்ள இருக்கான். என்னை தெருவில் பார்த்துட்டு இந்த வார்த்தை கேட்குறாங்க.
எங்களுக்கு கூட இவ்வளவு பிரச்சனை நடக்கும் போது எங்க பாட்டி எங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தது இல்லை மேம்.
ஏம்மா அதெல்லாம் வந்து சும்மா சொல்லிட்டு உக்காந்துருக்காம்மா. அவ வாடகைக்கு வச்சிருக்கவங்கலாம் சும்மா
அவங்க வீட்டு சைடுல இருந்து
வாடகை
இருக்குங்க.
யாரும் ஆதரவு கொடுத்தது இல்லை.
பார், மானங்கட்ட கேள்வி கேட்பேன்.
இவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியல.
உன்னை அச்சு மூஞ்செல்லாம் கிழிச்சிருவான் உன்னைய.
திடீர்னு எல்லாம் ரிலேஷன் வந்தது.
கிழிச்சிருவேன்.
எங்க அடிங்க பாப்போம்.
கம்முனு
ஹலோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எங்க எங்க அம்மா மேல கை வச்சிருவீங்களா?
என்ன சொன்னீங்க? ஹலோ, என்ன சொன்னீங்க?
வந்து போய் மேடம்
அவன் மேல கையடிச்சு வச்சு பாருங்க. என் முன்னாலே உட்காந்து அடிச்சு மூஞ்சி கிழிச்சிடுவேன்னு சொல்லுவீங்களா நீங்க?
மேடம்
நாங்கெல்லாம் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? நீங்க ரொம்ப யோக்கியன்.
ஆமாம் மேடம், நான் கரெக்டாக தான் இருக்கேன் மேடம்.
இந்த வயசுல எத்தனை பொம்பளைங்க மேம் வேணாம் உனக்கு
ஆமா ஆமா, இவரெல்லாம் திருந்தி உங்க கூட வாழ்வாரு.
திருந்தி வாழ்வன்ற நம்பிக்கை இல்லை மேம்.
அப்புறம் எதுக்கு வந்தீங்க?
எனக்கு வந்து நான் தனியா இருந்து கஷ்டப்படுறேன் மேம். எனக்கு என்னால் முடியல, பழைய மாதிரி எனக்கு உடம்புல ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு அவங்ககிட்ட இருந்து நான் ஏமாத்திட்டு திரிஞ்சிட்டு வாழ்றதுங்க. அவன் அவளோட வாழக்கூடாது. அவங்க அம்மா தங்கச்சி
ஆமா, ஒரு விஷயம் நான் சொல்றேன், எப்படியோ போட்டுன்னு விடுங்க.
எனக்கு
ஏன்னா இதை பாருங்க, உங்க கூட வாழல, உங்க பசங்களை பார்க்கல, இன்னொருத்தரோட வாழ்ந்து அவங்க சந்தோஷமா இருந்துடுவாங்களா?
மேம் அவளுக்கும் அவ்வளோ பவர் மேம், எனக்கு இல்லாத பவர் அவளுக்கு இருக்கு
அவங்களுக்கு தெரியணும், அவங்களுக்கு தெரியணும். அது இப்படி ஒரு குடும்பத்தை பார்க்காம ரெண்டு பசங்களை வச்சு நீங்க தனியா கஷ்டப்படணும்னு அவளுக்கு தெரியாது. கேஸ் கொடுங்க, அதனால தப்பு கிடையாது. லீகல் ரூட்ல போங்க. அதெல்லாம ஏன்
மேம். எனக்கு எதுலையுமே இறங்குறதுக்கு என்கிட்ட என்னால் எதுவுமே ஃபுல்லாக டோட்டலாக.
அப்ப விட்டு தொலைங்க, எப்படியோ போப்பா, எனக்கு நீ வேண்டாம் சொல்லுங்க. உங்களுக்கு மாசம் உள்ளது உங்களுக்கு வரணும்னா சட்டப்படி கேஸ் போடுங்க.